ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களையெல்லாம் பார்த்து. அப்புறம் இன்னைக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பதியம் வச்ச கம்புகள்லாம் வந்து ரெடியாகி வெளியே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நேற்று ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருந்தாங்க, வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா உடன்குடி பக்கத்தில் இருந்து வந்திருக்காங்க. என்ன வெரைட்டி வாங்குறாங்க, எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து முருங்கைக்கன்று வாங்கியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து பின்னாடி போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கினவங்க பண்ணின மிகப்பெரிய தவறுகள் என்ன தெரியுமா? பதியம் வச்ச கம்புக்கு வந்து டெய்லி தண்ணி கொடுக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, ரொம்ப ஈரமான மண்ணில் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க கால் பண்ணி பேசினாங்க. ஒரு சிலர் கரெக்டாக வச்சுருக்காங்க, ஒரு சிலர் வந்து தெரியாத தவறுகள் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வந்து விளக்கம் கொடுத்துருக்கோம். அப்புறம் முறைப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து மண் வந்து நல்லா ட்ரையாக விடுங்க. ட்ரையாக விட்டுட்டு மண்ணை நல்லா மம்பட்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு உங்கள் மண்ணில் புழு பூச்சி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். மண்புழு இருந்தால் பிரச்சனை இல்லை. அது கூட வேற இந்த வேர்ப்புழு, அப்புறமா ஸ்ப்ரிங் புழு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புழுக்கள் இருக்கும். மண்புழு இல்லாத புழுக்கள் உங்கள் மண்ணில் இருந்துச்சுன்னா நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு அதுக்கு மேலே வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் போடுங்க. இல்லைன்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற தும்பட்டு அப்படிங்கிற கெமிக்கல் போடுங்க. அந்த ரெண்டையும் ஏதாவது ஒன்று போடுங்க. போட்டிங்கன்னா அது மேலே ஃபுல்லாக அந்த கெமிக்கல் வந்து பரவிடும். இல்லைன்னா வேப்ப புண்ணாக்கோட கசப்பு வந்து இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா மேலே உள்ள தீமை செய்கிற புழு பூச்சிகள் எல்லாமே கீழே போயிடும், இல்லை செத்து போயிடும், இல்லை தள்ளி போயிடும். அப்போது நம்மளுக்கு வந்து வைக்கிற கம்பு வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கம்பு வச்சதுக்கப்புறம் தண்ணி கொடுக்கணுமான்னு கேட்டால் கொடுக்கணும். ரொம்பலாம் கொடுக்க தேவையில்ல. பதியம் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து லைட்டாக பூ மாதிரி தெளிச்சு விட்டால் போதும். இல்லை நம்ம வந்து டைரெக்டாக குழியிலே கொண்டு வைக்கிறோம் அப்படின்னாக்கி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு அடி 1க்கு 1.5 அந்த மாதிரி குழி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள்ளே கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கோ தும்பட்டோ ஏதாவது ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே கம்பை வைங்க. வச்சு நல்லா தண்ணி விட்ருங்க. மொதல் நாள் மட்டும் தண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நாள்ல இருந்து 8 நாள் வரைக்கும் தண்ணி விடவே வேண்டாம். 8 நாள் கழிச்சதுக்கப்புறம் விடுங்க. அப்பந்தான் அந்த கம்பு வந்து அழுகாமல் நல்லபடியாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம பதியம் வச்ச கம்பே வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து சரியான ஒரு பராமரிப்போடு வைக்க தெரியாமல் வச்சிடுறீங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து நிறைய தழுக்கலை அப்படின்னு சொல்லும் போதுல எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் வச்சிருக்கிறதெல்லாம் பாருங்களா, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண்ணில் வந்து ரொம்ப ஆழமாக வச்சுருக்க மாட்டோம், ரொம்ப மேலேயும் வச்சுருக்க மாட்டோம். ஓரளவுக்கு ஒரு 2 இன்ச்சுலேருந்து 3 இன்ச் வரைக்கும் மண்ணில் முங்குற அளவுக்கு தான் வச்சுருப்போம். வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் நல்லா காஞ்சி போய் தான் இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இப்போ தண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு தழுத்துருச்சு, வேர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. வேர் அடித்ததுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ தண்ணி கொடுத்தாலும் ஒன்றுமே செய்யாது. ஆனால் வேர் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக தண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த அடிப்பாகம் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அது எப்படி அழுகுங்கிறதே உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் அழுகும். அதாவது இந்த அடிப்பாகம் ஃபுல்லாக அழுகி வேஸ்ட் ஆயிரும். நம்மளுக்குமே இந்த தவறுகள் நடக்கும், அதுக்காக எல்லாருக்கும் நடக்காதுன்னு சொல்லலை, கம்பல்சரி நடக்கும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 80-70% நம்ம வச்சது வந்து வரணும். அதுக்கான நம்ம வந்து முதல்ல நம்ம மண்ணை வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம மண்ணில் வந்து அதிகப்படியான ஈரம் நிற்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக தேங்காத இடம், நல்லா மணல் கலந்த மாதிரி இடமா பார்த்து அதில் வச்சு பதிய வைங்க. பதிய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா வரும். இப்போ நம்ம போட்ட வீடியோ பார்த்துட்டு நம்ம லோக்கலில் தான் உடன்குடி பக்கம் வேப்பங்காடு அப்படிங்கிற ஊர் பார்த்துக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அவங்க பேர் வந்து யாபேஷ் அப்படிங்கிறவங்க. அவங்க தான் வந்து கேட்டிருந்தாங்க நாசிக் வெரைட்டி தான் வேணும் அப்படின்ட்டு. அவங்க வந்து இன்றைக்கி ஒரு 250 கம்பு வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ இந்த வீடியோ வந்து பின்னாடி வரோம் பாருங்கள் எப்படி கொடுக்குறோன்ட்டு. வேர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வந்திருக்கும். ஏன் இவ்வளோ வந்ததுக்கப்புறம் கொடுக்குறோன்னா ரொம்ப பெருசாக வந்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்து மண்ணிலேருந்து எடுக்கும் போதுல வேர் நிறைய அடிபடும். அடிபடும் போதுல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொண்டு போய் வைக்கும் போதுல உங்களுக்கு வந்து கூட ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா ஆகும் தழுத்து வர்றதுக்கு. நீங்கள் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு அதுக்குள்ளே தண்ணி நல்லா தண்ணி செழிப்பை விட்டுறீங்க. அப்படிலாம் விட தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் விழுந்தால் போதும் தண்ணி, அதுக்கு மேலே தேவையே இல்லை. 5 நிமிஷம் விட்டிங்களா அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் கழித்து விடுங்க. தண்ணி வந்து முருங்கைக்கு கம்மியாக தான் வேணும். ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு நாள், அதாவது ஒரு முருங்கைக்கு வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணி போதும் மொத்தத்தில், அது வந்து தழுத்து வர்றதுக்கு. அதனால் அதை கனெக்ட் பண்ணி விடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து பதியம் வைக்கிறவங்க எனக்கு கேளுங்க, நான் வந்து அதுக்குரிய முழுமையான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் விவசாயிகள் வந்து இந்த சின்ன சின்ன தவறுகளை பண்ணுறதுனால நம்மளுக்கு தான் பெரிய இழப்புகள் வரும். அதனால் அதை பார்த்து செய்யுங்க. நன்றி. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கை கம்பு வந்து உடன்குடிக்கு போகுது. இந்த அந்த அண்ணன் தோட்டத்துக்கு தான் போகுது. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். இதுதான் நம்ம ரெகுலர் வண்டி ஓட்டுற அண்ணன். அண்ணன் பேர் முருகன். அண்ணன் மூஞ்ச காட்டுங்க. ஆ ரைட்டு.